இந்த ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நிறைய டெக்னிக்கை பயன்படுத்தினான். நிறைய காரியங்கள் அவன்கிட்ட கேரக்டர்ஸ் இருந்துச்சு. எப்படிப்பட்ட விசுவாசம் அவன்கிட்ட இருந்துச்சு, எப்படி விசுவாசித்தான்? ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் அவன்கிட்ட சில கேரக்டர்ஸ் இருந்தது, சில காரியங்கள் அவன்கிட்ட இருந்தது. இன்றைக்கு இந்த ஆபிரகாமுடைய கேரக்டர்னால கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். நூறு வயதுலையும் பிள்ளையை கொடுக்கிறார். அவன் கேட்கறத செய்கிறார். என்ன கேட்டான்? எனக்கு பிள்ளை இல்லைன்னா கொடுத்தார். இந்த கேரக்டர் நம்மகிட்ட வரணும். அதிகாலையில் எழுந்து, காலையில் அதிகாலையில் ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டான், கிளம்பிட்டான். எழுந்து தான் விரும்பினதை கர்த்தர் தந்து சும்மா பெறல, அதிகாலையில் எழுந்திருச்சிட்டான். இருக்கீங்களா? முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமாங்க? நான் சொல்றேன், காலையில் நாலு மணிக்கு எந்திரிங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன விரும்புறீங்க, அது நிறைவேறணுமா? காலையில் அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிங்க. நீ நல்ல மார்க் வாங்கணுமா? நாலு மணிக்கு எந்திரி. நாம தேவன்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதிகாலையில் எழுந்தான், புறப்பட்டான், கிளம்பிட்டான். சோத்திரம்.